இங்கே அதிமுகலேருந்து ஒரு செங்கல் தானே வந்திருக்குது, திமுகலேருந்து இன்னும் செங்கல்கள் உருவ வேண்டியது இருக்கு இல்லையா? நடக்கும். இதனால அமைதியாக இருந்தவங்க வந்து காத்திருக்கலாம் காத்திருக்கலாம்னு இருந்தவங்க பொறுமை இழந்து வெளியே வராங்க. வெளியே வரவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் TVK கூட சேர்றதுக்கான ஒரு மேஜரான வா வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து யோ நம்ம உருவணும்னு அவசியம் இல்லை. அது உருவி வருது, அது நம்ம பக்கம் வச்சுக்கிறோமா இல்லையான்றது தலைவர் முடிவு பண்ணுவாருன்றது. வந்து என்னன்னா, அதிமுக வலுவடைஞ்சிடுச்சுன்றதை நிரூபிக்குது. வலு இழந்துருச்சு, அதோட வலுவில் இல்லை. தனி நபராக தான் போய் சேர முடியுமே தவிர அந்த தொண்டர்களோட வாக்கா போய் சேரவே முடியாது. ஏன்னா அங்கே இருக்க வாக்காளர்கள் திமுகவை எதிர்த்த வாக்காளர்கள், அவங்க ஓட்டு போட மாட்டாங்க விஜய் அண்ணாவோட வந்து சேருது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து ஃபேவரபுளாக தான் பேசிட்டு இருக்காங்க. ஓபிஎஸோட பையன் வந்து கான்டாக்ட் பண்ணதாகவும் சொல்லப்படுது. டிடிவியும் வந்து ஒரு பாசிட்டிவாக தான் விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி அமையும்னு சொல்லியிருந்தாப்புல. அவங்க வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தனுஷனுடைய இட்லி கடை படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்பன்.
பேர் வந்து இன்பன் அப்படின்றது இப்போ வந்து தெரியுது. சிஇஓ ஆயிட்டாரு. வெளியே வந்து dmk காரங்க நிறைய சொன்னாங்க. அதாவது என்னன்னா வந்து இப்போ எங்க அவர் அரசியல் இருக்கிறாரு, அதான் ப படம்லாம் நடிக்கிறது இல்லைன்னு. அப்போ கூட படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார்ல இட்லி கடை. இப்போ அவர் ரிலீஸ். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சமுதாயத்தில் சீர்கேடை பற்றி குறை சொல்றதுக்கு ஒரு சினிமாலேருந்து வர ஒருத்தரை கூட வர மாட்டாங்க. அவர் சீக்கிரத்தில் வெளியே வர மாட்டாங்க. அவர் பிஸ்னஸை பார்த்து கூடாதான்னு நான் சொல்லலை. பட் இது ஒரு அடக்குமுறைக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது வந்து எனக்கு அது சரியாக படலை. தமிழ்நாடு பீப்புளுக்கு என்டர்டைன்மெண்ட்னு ஒன்று கொடுக்கக்கூடிய ஒரு மேஜர் இண்டஸ்ட்ரி அது. அந்த இண்டஸ்ட்ரியை ஒரு குடும்பம் கண்ட்ரோல் பண்ணுறது இது என்றைக்குமே டேஞ்சரான விஷயம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு Lokesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இப்போ ttv dhinakaran பாஜக nda கூட்டணியிலேருந்து வெளியில வந்து நான் இனிமேல் கூட்டணியில் இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. அதாவது TVK பக்கம் எதிர்பார்க்கலாமா? இன்னொன்று sengottaiyan வேற சொல்லிட்டு இருக்காரு, அஞ்சாம் தேதி மனம் திறந்து பேச போறேன். அதிமுகலேருந்து வெளியில வந்து இந்த பக்கம் ஏதாவது சேர்ந்தா கொங்கு மாநிலத்திலேருந்து கணிசமான ஓட்டுகள் வரும். இந்த மாதிரி வெளியில வர்ற ஆட்களுக்கு தவெக ஏதாவது ஒரு வீடா அமையுமா எப்படி?
இது நாலு கேட்டகரி மொத்தம். அதிமுகலேருந்து பிளவுபட்டவர்கள் அப்படின்றது நான் சசிகலா தான் ஒரு ஃபஸ்ட்டு ஃபேக்டர். அந்த அம்மா பார்த்து தான் எல்லாமே நடந்தது ஆரம்பத்தில். அந்த அம்மா ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் நரேஷனே மாறி போச்சு. ரிட்டர்ன் வந்தப்புறம் வந்து அமமுகவோட தலைவர் பொறுப்பை எடுத்துக்க சொல்லப்போ கூட அந்த அம்மா எடுத்துக்கல, எதிர்த்து போட்டி போட வேணான்ற மாதிரி இருந்தாங்க. ஸோ வந்து ammk தனியாகவே போட்டி போட்டாங்க. விஷயம் என்னென்னா, அந்த அம்மா வந்து அரசு விட்டு விலகி இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக ரெண்டு நாள் முன்னாடி கூட சொன்னாங்க எல்லாருமே ஒன்று சேரணுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் அவங்களால களத்தில் எதுவுமே செய்ய முடியல. ரியாலிட்டி அவ்வளோதான். அவங்ககிட்ட கொஞ்சம் சொத்து இருக்குது, அந்த சொத்தை வச்சு அந்த சொத்தை காப்பாற்றிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த சொத்து க இருக்கிறனால கூட கொஞ்சம் நாலஞ்சு விசுவாசிங்க இருக்கிறாங்க, அவங்க லைஃப் போகுது. பட் அரசியலில் இதுக்கப்புறம் அவங்களுக்கு பெரிய இது இருக்கான்னு கேட்டால் எதுவுமே கிடையாது.
மிச்ச மூணு கேட்டகரிக்கு வருவோம். அதில் ரெண்டாவது கேட்டகரி ttv, அதை நான் நாலாவதாக சொல்கிறேன். ops, அப்புறம் இவர் sengottaiyan, ops அண்ட் கேங். ஒரு அப்போ ஒரு பதிமூணு எம்எல்ஏ என்னமோ இருந்தாங்க, எம்பி ரெண்டு எம்பி என்னமோ இருந்தாங்க அவர் கூட. அது அப்படியே கழுதை தேர்ந்து கட்டெரும்பான கதை மாதிரிலாம் ஆச்சு. அங்கேருந்து வெளியே வந்தவங்க பார்த்தீங்கன்னா வந்து டிஎம்கேல போயிட்டு அதே தேனியில் எம்பியாக போய் உட்காந்துருக்குறாங்க. ஓகே, தங்க தமிழ்ச்செல்வன் அந்த மாதிரி. ஸோ வந்து என்னென்னா அதிமுக வலுவடைஞ்சிடுச்சுன்றதை நிரூபிக்குது. வலு இழந்துருச்சு, அதோட வலுவில் இல்லை. ஒரிஜினல் அதிமுகவோட ஓட்டில் தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி அவங்க லாஸ்ட் எலெக்ஷனில் டுவெண்ட்டி கூட ரீச் பண்ண முடியல. ஒரு தோராயமாக ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்கிறவங்க வெளியே இருக்கிறாங்கன்றது நமக்கு உணர்த்துது. ஓகேங்களா? நீங்கள் லாஸ்ட் எலெக்ஷனில் bjp க்கு வந்து எயிட்டீன் பர்சன்டேஜில் இவங்க பேருக்கு ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி நின்றாலுமே யார் ops ஆக இருக்கட்டும் இவங்களா இருக்கட்டும், அந்த ச சவுத் சைடில் இருக்க மேஜர் ஓட் பேங்க்கை வந்து அதிமுக கிட்டேருந்து பிரித்து கொண்டு வந்ததுக்கான பேர் இவங்க தான் இருக்கும். இன்றைக்கி அவங்க அதிமுகவோட இல்லாதப்போ அவங்க எங்கே போய் சேருவாங்கன்னு இருக்குது. அவங்களுக்கு மூணு ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், இது நடக்குமான்னு தெரியல. மேபி பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே தமிழ்நாடு எலெக்ஷனை வந்து அமித்ஷாவும் மோடியும் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது என்ன கூட்டணியில் ஸ்ட்ரென்த்தே இல்லை, யாரெல்லாம் வெளியே போனது கூப்பிடுங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போ இவங்க ஓடி போய் நிற்பாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியல. ஏன்னா நேற்று ttv கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மோடி தான் ஆட்சி பண்ணணும்னு நான் தெளிவாக நம்ம அதுக்காக தான் உள்ளே போகணுன்றதையும் சொல்கிறாரு. பட் நமக்கு தகுந்த மரியாதை கிடைக்கலன்றதுனால நாங்கள் வந்து எங்கள் வேலையை பார்த்துட்டு போகிறோம்னு தான் சொல்கிறார். அவர் எங்கேயுமே திருப்பி திருப்பி சொல்லும் போது nda விமர்சித்து பேசல. அவர் அதிமுகவை தான் வந்து அதுவும் எடப்பாடியை துரோகின்னு சொல்லி நேற்று பேசியிருந்தார். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? மேபி அவங்களுக்கு என்ன சிஎம் கேண்டிடேட்டு ப்ரெஷர் பற்றிலாம் பேசிட்டு இருந்தாங்க. சிஎம் வந்து கேண்டிடேட் வந்து அ bjp முடிவு பண்ணுன்ற மாதிரி ஒரு விஷயம் டாக் போயிட்டு இருந்தது. அதையும் ஒரு மீன் இது பண்ணார், கோட் பண்ணார். இப்போ ஓகேங்களா? இந்த ஆப்ஷன் ஒன்று இருக்குது, இது நடக்குமான்னு தெரியல. சரி, அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து இது ஆப்ஷனாக வைக்க முடியாது, dmk கூட போய் சேர்த்துக்கு. இவங்க அரசியல் மொத்தமே dmk எதிர்த்து தான் இருந்தது. இவங்க நாளை பின்ன dmk க்குள்ள போய் சொன்னாங்கன்னா தனி நபராக தான் போய் சேர முடியுமே தவிர அந்த தொண்டர்களோட வாக்கா போய் சேரவே முடியாது. ஏன்னா அங்கே இருக்கிற வாக்காளர்கள் திமுகவை எதிர்த்த வாக்காளர்கள், அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ தனி நபராக வேணால் போய் சேரலாம், அதை அவங்க செய்ய மாட்டாங்க. ப்ராக்டிக்கலாகவும் பாசிபிள் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நான் அந்த ரெண்டா அவங்களுக்கு கொடுத்த அந்த அந்த ஆப்ஷன் நான் எடுத்துடுறேன், அந்த லிஸ்ட்லேயே வைக்கல. நான் ரெண்டாவது ஆப்ஷனை என்ன வைக்கிறேன்னா தனித்து நிற்கிறது. இவங்கெல்லாம் வந்து எல்லாரும் சேர்ந்து டிடிவியாக இருக்கட்டும், ops ஆக இருக்கட்டும், இல்லை நாளைக்கு sengottaiyan sengottaiyan விஷயத்துக்கு நான் தனியாக கூட சொல்கிறேன், அவர் மிக்சட் இது. இவங்கெல்லாம் வந்து அதிமுகவோட மறுபடியும் உரிமை மீட்பு குழுன்றது உரிமை எங்களது தான் அதிமுகன்ட்டு இப்போ இப்போ கூட ஒரு கேஸ் ஒன்று தள்ளுபடியாச்சு. அவரோட பதவி ஏற்றது வந்து செல்லுபடி ஆகாதுன்ற மனு விஷயம் வந்து மறுபடியும் இப்போ மறுபடியும் வந்தது. இப்போ பாயிண்ட் என்னன்னா வந்து அவங்களாம் வந்து எங்களது தான் அதிமுகன்னு சிம்பிளுக்காக மறுபடியும் போராட ஆரம்பிச்சு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைய வாய்ப்பு இருக்குது. அப்படி நடந்தால் டெஃபினட்டாக அதிமுகவோட ஓட்டு பெரிய லெவலில் பிரியும். போன எலெக்ஷனில் பிரிஞ்சதோட ஹெவியாகவே பிரியும். ஆனால் அதெல்லாம் யாருக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். டிஎம்கேக்கு அது ஃபேவரபுளாக போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா அது டிஎம்கே ஃபேவர்டாக கூட இருக்கலாம்னு நம்ம பார்க்கலாம். டிஎம்கேவே பிளான் பண்ணி அதை நகர்த்துச்சுன்னு கூட நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூணாவது ஆப்ஷன் என்னன்னா விஜய் அண்ணாவோட வந்து சேருது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து ஃபேவரபுளாக தான் பேசிட்டு இருக்காங்க. ஓபிஎஸோட பையன் வந்து கான்டாக்ட் பண்ணதாகவும் சொல்லப்படுது. இவர் டிடிவியும் வந்து ஒரு பாசிட்டிவாக தான் விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி அமையும்னு சொல்லியிருந்தாப்புல. அவங்க வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து அவங்க சேர்றது ப்ளஸ்ஸா மைனஸான்னு பார்க்கும்போது they have their own baggage. அவங்ககிட்ட பேகேஜ் இருக்குது. அந்த பேகேஜ் நம்ம இல்லைன்னு சொல்லலை. அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்களா இல்லையான்ட்டு கோர்ட்டில் நிரூபணம் ஆகும்போது தெரியும். அவங்க கே கேஸுங்கெலாம் வெளி மறுபடியும் தூசி தட்டும் போது தெரியும். Let let it keep let அசைட்லாம் வச்சுட்டாலும் இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் சீட்டு வாங்குறாங்க, ஜெயிக்கிறாங்க அப்படின்னா ஜெயிச்சதுக்கப்புறம் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலையும் பங்கு தரும்போது அவங்க என்ன மாதிரி ஒரு அரசில் பணியாற்ற போகிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு நேர்மையான ஆட்சியில் தான் பணியாற்ற போகிறாங்க. அங்கே அவங்களுக்கு ஊழல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அமையுமான்னு கேட்டால் அது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை முதல்ல வந்து சேருவாங்களான்றது நமக்கு இருக்குது. ஏன்னா அவங்களால ஊழல் பண்ணாமல் அவங்க ஊழல் பண்ணுறதுக்கு பண்ணாமல் இருக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்கன்றது.
சேர்த்துக்குவாங்களா? வார்த்தையை மட்டும் எப்படி நம்ப முடியும்?
சரி, நீங்கள் அப்படி பார்த்தா யாரு கூடயுமே சேர முடியாது. நீங்கள் அந்த பாயிண்ட் ஆஃப் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஏற்கனவே பண்ணிட்டாங்க, ரிஜெக்டட் ரிஜெக்டட்னா நீங்கள் தமிழ்நாட்டில் யாரு கூடயும் கூட்டணி வைக்க முடியாது. நீங்கள் ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நீங்கள் நீங்கள் மிஸ்டர் க்ளீன் யாருக்குமே இங்கே சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. ஏதோ ஒரு கட்ட பஞ்சாயத்து, ஏதாவது ஒரு விஷயம் எதனாவது இருக்கும் அவங்க மேலே. ஓகேங்களா? கிரிமினல் கேஸாவோ சிவில் கேஸாவோ இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஜெயிச்ச கேண்டிடேட்ஸோட ஹிஸ்ட்ரி அதில் போட்டிருப்பாங்க. வேட்புமனு தாக்கல் அவங்க மேலே என்னென்ன வழக்கு இருக்குது, எல்லார் மேலேயும் ஏதாவது வழக்கு இருக்கும். வழக்கு இல்லாமல் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அரசியல் ரீதியான வழக்குகள் இருக்கும், போராட்டம் ஆர்ப்பாட்டம் அந்த மாதிரி. அதில் மேஜர் ஆஃப் பீப்புளுக்கு கிரிமினல் கேசஸும் இருக்கும், சிவில் கேசஸும் இருக்கும். சிவில் கேசஸ் இந்த ஃபினான்ஷியல் ஃப்ராட்ஸ் அந்த மாதிரி ரேஞ்சுக்கு நான் சொல்ல வரேன். ஸோ இது இருக்க தான் செய்யும். நீங்கள் அப்படி பார்த்தா யாருமே கூட்டணிக்கு வர முடியாது. எல்லாருமே விமர்சித்த இந்த காலம், யார் கூட உங்க கூட கூட்டணி, யார் கூட கூட்டணி. விஜயனா தெளிவாக சொன்னார், ச சைலன்ஸ்லேயே சஞ்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். பட் இந்த நட நக நடக்கிற நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா இது வந்து இயற்கையோட ஃபேவராக தான் நான் பார்க்குறேன். ஓகேங்களா? சரி, இத்தனை நாளாக அமைதியாக இருந்தவங்க வந்து காத்திருக்கலாம் காத்திருக்கலாம்னு இருந்தவங்க பொறுமை இழந்து வெளியே வராங்க. வெளியே வரவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் டிவிகே கூட சேர்றதுக்கான மேஜரான வா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டிவிகே கூட சேர்ந்தா டிவிகே வெற்றி பெறத்துக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்குது. இன்னும் வெற்றியை உறுதி செய்யறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அதிமுகவோட டவுன் சைட் சவுத் இருக்க ஓட்டு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இன் ரிட்டர்ன் டிவி டிஎம்கேக்கு ஃபேவர் பண்ணாது. அவங்க தனியாக நின்றா மேபி ஃபேவர் பண்ணலாம். டிவிகேவோட நிற்கும் போது அது டிவிகே ஓட ஆட்சி அமையறதுக்கு தான் அது ஃபேவர் பண்ணுமே தவிர டிஎம்கே வந்து ஆட்சி அமையறதுக்கு ஃபேவர் பண்ணாதது. இன் இது ஒரு மொதல் விஷயம். ரெண்டாவது, இங்கே அதிமுகலேருந்து ஒரு செங்கல் தானே வந்திருக்குது, திமுகலேருந்து இன்னும் செங்கல்கள் உருவ வேண்டியது இருக்கு இல்லையா? நடக்கும்.
இன்னொரு ஒரு விஷயம் வந்து வர்ற அக்டோபர் ஒன்றாம் தேதி தனுஷனுடைய இட்லி கடை படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்கல்ல?
ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
முதல்ல கலைஞர் டிவி, இப்போ வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸோட இது பேரை மாற்றிருக்காங்க. இன்ப நிதி தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம், இல்லை இதோ ஒரிஜினல் பேரான்னு தெரியல, இன்பன் உதயநிதினு பேரை போட்டிருக்காங்க.
இல்லை, இன்பநிதி உதயநிதினா அது
அது மேபி நம்ம அப்படி வழக்கத்தில் கூப்பிட்டோமா இல்லை ஒரிஜினல் பேரே அப்படிதானா நமக்கு தெரியல. பேர் வந்து இன்பன் அப்படின்றது இப்போ வந்து தெரியுது.
இன்பன்
சிஇஓ ஆயிட்டாரு. அதாவது தன் ஏதோ வெளியே வந்து dmk காரங்க நிறைய சொன்னாங்க.
ரெட் ஜெயிண்டோட சிஇஓ
அதாவது என்னன்னா வந்து இப்போ எங்கே அவர் அரசியல் இருக்கிறாரு, அதான் ப படம்லாம் நடிக்கிறது இல்லைன்னு. அப்போ கூட படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார்ல இட்லி கடை, இப்போ அவர் ரிலீஸ் தான் பண்ண போறாரு. இப்போ ப்ரொடியூஸ் பண்ணது யாரு? ஓகேங்களா, ஓகே, அவங்க யாரு?
ஆகாஷ் பாஸ்கர்.
அந்த மாதிரி போயினே இருக்கலாம் நம்ம. சரி, பாயிண்ட் என்னன்னா அவங்க காலங்காலமாக சினிமா ஃபீல்டை கண்ட்ரோல் பண்ணவங்க திமுக.
கலைஞர் காலகட்டத்திலேருந்து கலைஞர் கால
ஆ கலைஞர் காலகட்டத்திலேருந்து கலைஞர் காலகட்டத்திலேருந்து இப்போ இன்னைக்கு பண்ணுறது நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, திமுக எப்போல்லாம் எதிர்கட்சியாக இருக்கோ அப்போல்லாம் சினிமாலேருந்து நிறைய குரல்கள் வரும் சமுதாயத்தில் சீர்கேடுகளை எதிர்த்து. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சமுதாயத்தில் சீர்கேடை பற்றி குறை சொல்கிறதுக்கு ஒரு சினிமாலேருந்து வர ஒருத்தர் கூட வர மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் வெளியே வர மாட்டாங்க. இன் ரிட்டர்ன் அது திமுகவோட ஃபைட்டாக இருக்கும்போது இப்போ bjp யை ஃபைட் பண்ணுறாங்கன்னா அப்போ வேணால் ஒன்று ரெண்டு பேர் வெளியே வரலாம். திமுக எதிர்த்து யாருமே பேச மாட்டாங்க. சரி, அவங்களுக்கு பயம், அதை பற்றிலாம் நான் டிஸ்கஸ் பண்ண போகல, அது அவங்கவுங்க விஷயம். என் பாயிண்ட் என்னென்னா அடக்குமுறை பண்ணப்படுதா இல்லையான்றது தான் கேள்வி. ஓகேங்களா? அவங்க அவங்களோட அவங்க ஒரு பாயிண்ட் கொடுக்குறாங்க, ஒரு பாயிண்ட் கொடுக்கல, அவங்க தப்பானவங்க நான் யாரையுமே ஃப்ரேம் பண்ண விரும்பல. எல்லாருமே அப்படி இருக்காங்கன்னா அப்போ எங்கேயோ ஒரு பிரச்சனை, வேற எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்குன்றதான் நான் பார்க்குறேன். அந்த பிரச்சனை திமுக ஃபேமிலி கிட்ட இருக்கு. இன்னைக்கு அது வந்து அடுத்த லெவல் தலைமுறைக்கு கொடுத்து அவங்க கண்ட்ரோல் பண்ண வைக்க போறாங்கன்னா இது டேஞ்சரஸாக தெரியலையா அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? நான் வந்து அவர் வந்து அவர் பிஸ்னஸை பார்த்துக்கூடாதுன்னா நான் சொல்லலை. பட் இது ஒரு அடக்குமுறைக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது வந்து எனக்கு அது சரியாக படலை. ஒரு சினிமா இண்டஸ்ட்ரி, ஒரு என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியை வந்து சி இன்னைக்கு போதைகள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வேற எந்த போதையும் இல்லைன்னா சினிமா இண்டஸ்ட்ரி தான் என்றைக்குமே. அப்போல்லாம் நூறு நாள்லாம் படம் ஓடும், உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி ஏன் நூறு நாள் படம் ஓடுறது இல்லைன்றது காரணமும் இருக்குது. ஓகேங்களா? நிறைய அந்த ஃபீல்டுக்குள்ளே. பட் ஆனால் தமிழ்நாடு பீப்புளுக்கு என்டர்டெயின்மெண்ட்னு ஒன்று கொடுக்கக்கூடிய ஒரு மேஜர் இண்டஸ்ட்ரி அது. அந்த இண்டஸ்ட்ரியை ஒரு குடும்பம் கண்ட்ரோல் பண்ணுறது இது என்றைக்குமே டேஞ்சரான விஷயம் தான்.
திமுக பக்கம் நிறைய செங்கலை உருவுறதுக்கு உண்டான வேலைகள் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கல்ல, என்ன செங்கலை உருவ போறாங்க?
வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆ இல்லை, செங்கல் அப்படிங்கிறத கூட்டணியா சொல்றீங்களா இல்லை அங்க இருக்கக்கூடிய சீனியர் ஆட்கள்?
நம்ம இப்பயே சஸ்பென்ஸை பிரேக் பண்ண முடியாதுல்ல. சி நான் இன்னைக்கு இருக்கிற திமுக அப்படியே ஃபுல் ஸ்ட்ரென்த்தோட இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அதுவே ஃபுல் பலமானு கேட்டால் கிடையாது. ஏன்னா already they are seeking for new alliances. ஓகேங்களா? அவங்க புது அலையன்சஸ் உள்ளே எடுக்கத்தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருந்தும் it's and proven ஆயிரம் சொன்னாலுமே சரி they are try. But ஆனால் மக்களுக்கு மத்தியில் ஒரு புளிப்பு தன்மை வரும். ரொம்ப நாள் ஒரு விஷயம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போதுன்ற ஒரு ஃபீல் வரும். அந்த ஃபீலுக்கு மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது கூட்டணிக்கும் சேர்த்து, வெறும் திமுக ஆட்சிக்கு மட்டும் இல்லை, கூட்டணிக்கும் சேர்த்து. ஸோ அவங்களுக்கு அந்த விஷயம் தெரியனால தான் ஷஃபிள் பண்ணணும். அப்படி உள்ள வரும். இப்போ ராம்தாஸ் ஐயா உள்ள வரத்துக்காக பார்த்துட்டு இருக்காரு. அவர் வந்து ராம்தாஸ் ஐயா உள்ள வந்தாருன்னா விசிகே அவர் சொல்லிட்டார் தெளிவாக, நாங்கள் இருக்க மாட்டோன்றது அவர் தெளிவாக ரெண்டு மூணு பேட்டியில் சொல்லிட்டார். நிறைய தடவை அதுக்கு பேட்டி கேட்கும் போதே சொல்லிட்டார் அவர். ஸோ வந்து நம்ம எதுவுமே பிளான் பண்ணி செய்யணுன்ற அவசியம். நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற மாற்றங்கள். ஓகேங்களா? எல்லா வகையிலுமே வந்து அதுக்கு நடக்குது. ஓகேங்களா? யாருமே ttv வரணும் வெளியே வரணுன்ட்டு பிளான் பண்ணிலாம் காய் நகர்த்தலை. அது இபிஎஸ்க்கும் அவங்களுக்குள்ள இருக்கிற விஷயம். அது எதனால் இப்போ மிஸ்ஃபயர் ஆச்சு? லாஸ்ட்டாக நடந்த இவர் நம்ம மூப்பனாரோட நினைவு நாளில் வந்து அவரை கூப்பிடாம விட்டதுனால. அவரை கூப்பிட்டு இருந்தால் இந்த வெளியே வந்திருப்பாரான்னு கேட்டால் கிடையாது. ஓகேங்களா? இது வந்து ops நடந்தது. இவங்க ரெண்டு பேருமே கவனிச்சுட்டு தான் இருந்தாங்க. மோடி வரும்போதும் சரி, அமித்ஷா வரும்போதும் சரி, ஒரு கூட்டணி கட்சின்னு ஒரு கூப்பிட்டு மரியாதைக்கு ஒரு பொக்கே கூட கொடுக்க விடல அவங்க. ஓகேங்களா? அதுதான் நல்லா வரும். சரி, ஓகே, நயினார் இப்போ மாநில தலைவர் அவர் பார்ப்பாரு, அவரும் பார்க்கல. அண்ணாமலை வந்து போயிட்டு நாங்கள் வந்து இவரை சிஎம் ஆக்கிறதே எங்கள் க தலையால கடமைன்னு போய் சேர்ந்துட்டார். இப்போ யாரை நம்புறதே தெரில. அண்ணாமலை நம்பி தான் இவங்கெல்லாம் உள்ளே போனாங்க இந்தியாவில். இப்போ யாருமே இல்லை நம்புறதுக்கு. So they are taking the option. இதெல்லாம் வந்து இவ நம்ம உருவணும்னு அவசியம் இல்லை. அது உருவி வருது, அது நம்ம பக்கம் வச்சுக்கிறோமா இல்லையான்றது தலைவர் முடிவு பண்ணுவாருன்றது பாயிண்ட்.
பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.